இது சாமானிய மக்கள் சாமானிய மக்கள் சாமானிய மக்களுக்காக சாமானிய ஆட்சி என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் செஞ்சிங்களா செஞ்சிங்களா முதல் வேலையா நீக்க எதிர்த்து சொன்னே போச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன மண்ணுக்கும் பாதுகாப்பு இல்ல பொண்ணுக்கும் பாதுகாப்பு இல்ல தமிழ் மண்ணுக்கும் பாதுகாப்பு இல்ல தமிழ் பொண்ணுக்கும் பாதுகாப்பு மக்களை மறந்துட்டீங்களா முதல் வரேன் மக்கள் மறந்துட்டீங்களா முதல் வரேன் மக்கள் மறந்துட்டீங்களா முதல் வரேன் மக்கள் மறந்துட்டீங்களா செஞ்சிங்களா செஞ்சிங்களா சுன்னீங்களே செஞ்சிங்களா அச்சுக்கு வந்ததும் வயசாப்ப எல்லாம் மூடுறேன் சொன்னீங்களே புரிஞ்சுல கல்ல சராயம் வித்து மக்கள் தான் நீங்களே அதிகாரம் தவிர போச்சு போடுற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அச்சிய போடுற சமத்துமா தமிழ் பொய்யா பேசி பேசி மக்களுக்கு புரிஞ்சு போச்சு என்ன தயார் பண்ண போற மகளிர் உரிமை தொகனு சொல்லி காசு கொடுக்க தகுதி பாக்குற வாய் குசாம ஓட்டு கேட்கிற தொண்டனுக்கு பதவி கொடுக்க காசு பாக்குற முதல் படே மக்கள் மறந்துட்டீங்களா முதல் பதேன் மக்கள் மறந்துட்டீங்களா முதல் படையின் மக்கள்ல மறந்துட்டீங்களா முதல் பதேன் மக்கள் மறந்துட்டீங்களா கல்வி கடனை ரத்து பண்றேன் சொன்னீங்களே செஞ்சீங்களா மீனவர் பிரச்சனை எல்லாம் திருக்கப்பட்டோன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா போத பொருள்ல ஒழிப்போன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா

முதல் வரே மக்கள் மறந்துட்டீங்களா முதல் வரே மக்கள்ல மறந்துட்டீங்களா யாருக்கு தான் யாருங்க அப்பா அப்பா உங்க ஆட்சி அல்ல மாறிடுச்சு ஊர்றேங்கப்பா போட்டு போட்டு நாங்க கேள்வி கேட்டா தப்பா உங்க ஆட்சிக்கு பெரிய கும்பிட்டு போதுடா எப்பா